வணக்கம். கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் சிறுவளூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் தினம் கல்வி வளர்ச்சி நாளாக பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அரியலூர் அரசு கலைக்கல்லூரி வேதியியல் துறை பேராசிரியர் டாக்டர் முருகேசன் அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில், கல்வி வள்ளல் காமராஜர் அவர்கள் நேர்மை, எளிமை போன்றவற்றிற்கு சிறந்த உதாரணமாக விளங்கியவர். இன்று தமிழகத்தில் இயங்கி வரும் பல தொழிற்சாலைகள், அணைக்கட்டுகள் அனைத்தும் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களால் கட்டப்பட்டவை. தமிழக மாணவர்கள் அனைவரும் கல்வி கற்பதற்கு மதிய உணவு வழங்கி வாய்ப்பு ஏற்படுத்தி பெருந்தலைவர் அவர்களை இந்த நேரத்தில் நாம் அனைவரும் போற்றி வணங்க வேண்டும் என்றார். காமராஜர் குறித்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி ஆகிய போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, செந்தில்குமரன், வெங்கடேசன், அபிராமி, பாலமுருகன், அந்தோணிசாமி, ஆய்வக உதவியாளர் மணிகண்டன் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரும் பெருந்தலைவர் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
என் பெயர் ராமோனிகா. நான் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வருகின்றேன். நான் இப்போது உங்கள் முன்னால் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கர்ம வீரர் காமராசர். மக்களின் மக்களின் இதயத்தில் என்றும் நிலைத்து நிற்பவர் கர்ம வீரர் காமராசர். காமராசரின் இயற்பெயர் காமாட்சி. காமராசரின் தாய் அவரை செல்லமாக ராஜா என்று அழைப்பார். காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் விருதுநகரில் பிறந்தார். காமராசரின் இயற்பெயர் காமாட்சி. அவரின் தாய் அவரை செல்லமாக ராஜா என்று அழைப்பார். நாளடைவில் காமாட்சி ராஜா என்ற பெயர் காமராஜர் என மாறியது. காமராசர் இளமை பருவத்திலேயே
நம்பணும், நம்மளை நாம நம்பணும். நம்மளால முடியும், நம்மளால் சாதிக்க முடியும், நம்மளால படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ம நம்பணும். மற்றவங்க நம்புறாங்களோ இல்லையோ, என்னால் முடியும் அப்படின்னு நினைக்கணும். ரெண்டாவது முயற்சி இருக்கணும். இப்போ ஒரு மேத்தமெட்டிக்ஸ் வரல, நமக்கு சரியாக படிக்க தெரியல, கணக்கு சரியாக பாடம் வரல அப்படின்னா திரும்ப திரும்ப பார்க்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும், கொஞ்சம் யோசிக்கணும். தெரியலையா ஆசிரியர்கிட்ட கேட்கணும், இல்லை அக்கா தங்க அக்காட்டையும் அண்ணாட்டையும் கேட்டு படிக்கணும். தெரியாமல் எதையுமே படிக்கக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் படிக்கணும். புரியாமல் ப புரிஞ்சு புரியாமல் படித்தோம்னா தேர்வில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சு தான் படிக்கணும். அப்போ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து எந்த இலட்சியத்தை நோக்கி போகிறோமோ அந்த இலட்சியம் ரீச் ஆகிற வரலும், அதை போய் சேர்ற வரலும் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
சுரங்கமொழி நீண்ட வரலாறு பெருமை மொழியான எனது அன்னை தமிழுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோகினா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். இவ்வுலகில் அழிவில்லா செல்வம் என்றால் கல்வி செல்வம். அத்தகைய செல்வத்தை இலவசமாக கொடுத்த படிக்காத மேதையான காமராசரை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். தென் தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி பிறந்தார் காமராசர். சிறு வயதிலே தந்தையை பறி கொடுத்த இவர் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் வறுமையில் வேலைக்கு சென்றார்.
கருப்பு காந்தி என வடமாநில மக்களால் போற்றப்படும் ஒரே தமிழ் தலைவர் காமராசர் ஆவார். பாம்பின் கால் பாம்பு அறியும் என்பார்கள். ஏழையாக பிறந்தவர் ஏழைகளின் துயரத்தை.
கரகோஷத்துடன் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். இந்த கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாடப்படுவதன் நோக்கம் சிறப்பு விருந்தினர் அவர்கள் தெல்ல தெளிவாக கூறுவார்கள். என்றாலும் கூட நாங்கள் கூறினால் மட்டும் போதாது, மாணவர்கள் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி என்ன தெரிந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தெரிய வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள ஆவலோடு இருக்கிறார்கள். முதலில் மாணவர்கள் பெருந்தலைவரை பற்றி என்ன சொல்லுகிறார்கள் என்பதை பார்ப்போம்.
செல்வங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருந்தகைகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நம்ம ஐயா பேசுன மாதிரி எனக்கு அந்த அளவுக்கு பேச்சு திறமெல்லாம் இல்லை. நம்ம மாணவர்களே நல்லா சிறப்பாக பேசினாங்க. வாய்ஸ் வருது பேசினாங்க. எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் பெரிய அளவில் பேச்சு திறமை இருக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் ஆராய்ச்சி ரிசர்ச் ஒர்க் இல்லை. இருந்தாலும் என்னுடைய தகுதி முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். நம்ம அரசியல்வாதிய அரசியல்வாதிகளில் வந்து எவ்வளோ பெரிய பெரிய ஆளுகள் இருந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு மிக்க நல்ல மனிதர்னா நம்ம இப்போ அரசியலில் வந்து நம்ம ஐயா சொன்ன மாதிரி ஒரு கவுன்சிலரு, ஒரு வட்ட செயலாளர், இதே மாதிரி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பீரியட் இருப்பாங்க, நிறைய சம்பாரிச்சுட்டு லைஃப்பில் வந்து ரெண்டு மூணு தலைமுறைக்கு சம்பாரிச்சு வச்சுருவாங்க. ஆனால் காமராஜர் வந்து எந்த அளவுலையும் பெரிய அளவில் பதவி பதவிக்கும் அவர் ஆசைப்படலை, சொத்துக்கும் ஆசைப்படலை. சிம்பிளாக இருப்பார், எளிமையாக இருப்பார். அவர் ஒரு மீட்டிங் போகிறாருன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பெரிய இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் ஒரு பத்து கார் இருபது கார் லைனாக வந்துக்கிட்டு இருக்கும். அப்படிலாம் போக மாட்டாங்க, சாதாரண மனிதனாக போவார். கல்வி தந்தைன்னு சொல்கிறாங்க. கல்வி தந்தைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்க சொன்னவர். எந்த அரசியல்வாதியும் பண்ணலை. ஏன்னா அந்த காலத்தில் வந்து கல்வி அறிவு ரொம்ப கம்மியாக இருந்தது.